திக்கு தெரியாத காட்டிலே தட்டு தடுமாறி நிற்கின்ற நேரத்திலே, திக்கு தெரியாத காட்டிலே தட்டு தடுமாறி நிற்கின்ற நேரத்திலே, வா மகளே என்று அழைத்தாய் நீ ஐயா. வா மகளே என்று அழைத்தாய் நீ ஐயா. நான் வந்தேன் ஐயா உன் பாதம் தேடி, நீ வர வேண்டும் என் உள்ளம் நாடி. திக்கு தெரியாத காட்டிலே தட்டு தடுமாறி நிற்கின்ற நேரத்திலே, திக்கு தெரியாத காட்டிலே தட்டு தடுமாறி நிற்கின்ற நேரத்திலே, வா மகளே என்று அழைத்தாய் நீ ஐயா. வா மகளே என்று அழைத்தாய் நீ ஐயா. நான் வந்தேன் ஐயா உன் பாதம் தேடி, நீ வர வேண்டும் என் உள்ளம் நாடி. ஆவி நிலையானதென்று ஐயா அறிவிழுந்தேன் நேற்று வரை. ஆவி நிலையானதென்று ஐயா அறிவிழுந்தேன் நேற்று வரை. என் சிந்த தெளிய வைத்த வைகுண்டா, என் சிந்த தெளிய வைத்த வைகுண்டா, உன் புகழ் பாட வந்தேன் ஐயா வைகுண்டா. உன் புகழ் பாட வந்தேன் ஐயா வைகுண்டா. ஐயா திக்கு தெரியாத காட்டிலே தட்டு தடுமாறி நிற்கின்ற நேரத்திலே, திக்கு தெரியாத காட்டிலே தட்டு தடுமாறி நிற்கின்ற நேரத்திலே, வா மகளே என்று அழைத்தாய் நீ ஐயா. நான் வந்தேன் ஐயா உன் பாதம் தேடி, நீ வர வேண்டும் என் உள்ளம் நாடி. ஐயா தாயில்லா பிள்ளைய போல் இந்த தரணியிலே நான் தவித்தேன். தாயில்லா பிள்ளைய போல் இந்த தரணியிலே நான் தவித்தேன். என் தந்தையாவும் தாயாவும் ஐயா, என் தந்தையாவும் தாயாவும் ஐயா, என்னை தாங்கி பிடித்தானி வைகுண்டா.
என்ன தாங்கி பிடித்தாய் நீ வைகுண்டா. ஐயா திக்கு தெரியாத காட்டிலே தட்டு தடுமாறி நிற்கின்ற நேரத்திலே, திக்கு தெரியாத காட்டிலே தட்டு தடுமாறி நிற்கின்ற நேரத்திலே, வா மகளே என்று அழைத்தாய் நீ ஐயா. வா மகளே என்று அழைத்தாய் நீ ஐயா. நான் வந்தேன் ஐயா உன் பாதம் தேடி, நீ வர வேண்டும் என் உள்ளம் நாடி. பாவங்களும் செய்யாமல் படும் நரகத்திலும் விழாமல், நான் பாவங்களும் செய்யாமல் படும் நரகத்திலும் விழாமல், நான் உன்னை நம்பி வந்தேன் ஐயா வைகுண்டா. நான் உன்னை நம்பி வந்தேன் ஐயா வைகுண்டா. நீ வந்தென்ன காக்க வேண்டும் வைகுண்டா. நீ வந்தென்ன காக்க வேண்டும் வைகுண்டா. ஐயா திக்கு தெரியாத காட்டிலே தட்டு தடுமாறி நிற்கின்ற நேரத்திலே, ஐயா திக்கு தெரியாத காட்டிலே தட்டு தடுமாறி நிற்கின்ற நேரத்திலே, வா மகளே என்று அழைத்தாய் நீ ஐயா. வா மகளே என்று அழைத்தாய் நீ ஐயா. நான் வந்தேன் ஐயா உன் பாதம் தேடி, நீ வர வேண்டும் என் உள்ளம் நாடி. ஐயா அறிந்தும் அறியாமலும் நான் என்ன குற்றம் செய்தாலும், ஐயா அறிந்தும் அறியாமலும் நான் என்ன குற்றம் செய்தாலும், நீ பொறுத்து மாப்பு தர வேண்டும். என்ன பொறுத்து மாப்பு தர வேண்டும். நல்ல பொறுமையும் புத்தி தர வேண்டும். ஐயா பொறுமையும் புத்தி தர வேண்டும். ஐயா திக்கு தெரியாத காட்டிலே தட்டு தடுமாறி நிற்கின்ற நேரத்திலே, நான் திக்கு தெரியாத காட்டிலே தட்டு தடுமாறி நிற்கின்ற நேரத்திலே, வா மகளே என்று அழைத்தாய் நீ ஐயா. வா மகளே என்று அழைத்தாய் நீ ஐயா.
நான் வந்தேன் ஐயா உன் பாதம் தேடி, நீ வர வேண்டும் என் உள்ளம் நாடி. நான் வந்தேன் ஐயா உன் பாதம் தேடி, நீ வர வேண்டும் என் உள்ளம் நாடி. ஐயா வர வேண்டும் என் உள்ளம் நாடி. சுவாமி வர வேண்டும் என் உள்ளம் நாடி. நீ வர வேண்டும் என் உள்ளம் நாடி. ஐயா உண்டு.